போதைப்பொருள் கடத்தலுக்கு சென்னையை சேர்ந்த திரைப்பட தயாரிப்பாளரும் திமுகவை சேர்ந்த ஜாபர் சாதிக் என்பவர் மூளையாக செயல்பட்டது தெரிய வந்தது. கடந்த மூன்று ஆண்டுகளில் அவர்கள் சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் போதைப் பொருட்களை கடத்தியிருப்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து திமுகவில் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளராக இருந்த ஜாபர் சாதிக் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். பின்னர் அவர் தலைமறைவாகினார். அவரை பிடிக்க தனிப்படை போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் வைத்து ஜாபர் சாதிக்கை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். தமிழக போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள் கொடுத்த தகவலின் பேரில் டெல்லி என்சிபி அதிகாரிகள் ஜாபர் சாதிக்கை கைது செய்ததாக கூறப்படுகிறது. அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி விசாரணைக்காக கட்டுப்பாட்டில் எடுக்க அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். ஏற்கனவே மேற்கு டெல்லியில் உள்ள குடோனில் மூன்று பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் மூளையாக செயல்பட்ட ஜாபர் சாதிக் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து நாடுகளுக்கு போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் மூளையாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்ட ஜாபர் சாதிக்கிடம் தமிழகத்தின் முக்கிய பிரமுகர்களுடனான தொடர்பு குறித்து விசாரணை நடத்தப்பட இருக்கிறது. அதேபோல கடந்த இரண்டு ஆண்டுகளில் நான்காயிரத்து ஐநூறு கிலோ போதை ரசாயனங்களை கடத்தியது குறித்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு விசாரணை நடத்த அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். மேலும் யார் யாருக்கெல்லாம் பணம் பட்டுவாடா செய்துள்ளார் என்பது குறித்த பட்டியலை தயாரித்த என்சிபி அதிகாரிகள் அவரிடம் துருவி துருவி கேள்வி எழுப்ப உள்ளனர். ஜாபர் சாதிக்கின் கைது தொடர்ந்து தமிழகத்தை சேர்ந்த முக்கிய அரசியல் பிரமுகர்கள் மற்றும் திரை பிரபலங்கள் கைதாக கூடும் என்று தெரிகிறது.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.